எதிர்பார்த்தது தான் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட நமக்கே வந்து ஒரு பக்கம் பார்க்கறதுக்கு முத்துவை பார்த்தா ரொம்ப பாவமாக இருந்துச்சு இன்னைக்கு எபிசோட்லலாம். ஸோ மொத்தமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீதாவும் மீனாவும் அவசரப்பட்டு இந்த ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜை பண்ணியிருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறத முன்னாடி சொல்லிட்டு இருந்தோம். இதில் இந்த அருண் நல்லவரா இல்லையாங்கிற கேள்வி வேற ஒரு பக்கம் நமக்குமே ஒரு பக்கம் அரிச்சிட்டே தான் இருக்குது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நடவடிக்கைகள் நடத்தைகள் எல்லாத்துலேயுமே நிறைய கேள்விக்குறிகள் இருக்குது. அவங்க அம்மாவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதை பற்றியும் கவலைப்படல. என் புள்ள ஆசைப்பட்டான், அந்த பொண்ணு கிடச்சிருச்சு, கல்யாணத்தை பிடிச்சி கிளம்பி அனுப்பிவிட்டுருங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ இப்போ இதில் ஒரு விஷயமா தான் வந்து புதுசாக பார்க்க வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ திடீர்னு வந்து ஒரு டாமினேட்டிங்காக பேச ஆரம்பிக்கிறார் அருண். அவள் என் பொண்டாட்டி என்கிட்ட கேட்காம எங்கே போனான் அப்படின்ட்டு கேட்டு சத்யா கிட்ட வந்து எனக்கு தாலி கட்டியாச்சு, என் கல்யாணம் முடிஞ்சிச்சு தெரியுமா அப்படின்னு பேசும்பொழுது செமையா சந்திரா திருப்பி கொடுத்தாங்க. இப்போ நேற்று தாலி கட்டி, அதுவும் யாருக்கும் தெரியாமல் தாலி கட்டின உங்களுக்கே இவ்வளோ தூரம் வருத்தமாக இருக்கே, உங்கள்கிட்ட சொல்லாமல் போனால் தங்கச்சி கல்யாணத்தை சொல்லாம கொள்ளாமல் பண்ணி வச்சதுக்கு என் மாப்பிள்ளைக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும் அப்படின்னு இன்னமும் வந்து அவங்க முத்துவு கொடுக்க வேண்டிய ஒரு அந்தஸ்தை கரெக்டாக கொடுத்துட்டே இருக்காங்க. அவர் டிரைவராக இருக்காரு, இவர் போலீஸாக இருக்காரு அப்படின்னு அந்த பாரபட்சம்லாம் பார்க்கலங்கிறது நல்ல விஷயம். இது நடுவில் எப்பயும் போல மனோஜும் வந்து கொஞ்சம் ஓவராக எப்பயும் இந்த கல்யாணம் நடக்காது போல அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, விஜயாவும் வந்து அதெல்லாம் இந்த பொண்ணை போய் பார்த்துருக்கீங்களேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இப்போ கிளம்பி நேராக வந்து பாருக்கே கிளம்பி போயிடுறாங்க சீதாவும் மீனாவும். அங்கே தான் வந்து ஒருத்தர் வந்து என்ன உங்கள் ஒய்ஃபு அந்த தங்கச்சி புருஷனோட அப்படின்னு எதையோ வந்து தப்பாக பேச வர பொங்கு பொங்குன்னு மூக்கிலே குத்திக்கிட்டு இருக்காரு மீனா. கண்ணகி மாறுறா என் ஒய்ஃபு அப்படிங்கும் போது இறங்கி வராங்க மீனா. இறங்கி உள்ளார வந்துட்டு இப்போ என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்சி அமைப்பே கொஞ்சம் வித்தியாசமான காட்சி அமைப்பு தான். பார்ல கல்யாண பொண்ணு அப்படியே மனக்கோலத்தோட உட்காந்துருக்காங்க சேர்ல. இந்த பக்கம் வந்து மீனா உட்காந்துருக்காங்க. நீங்கள் வராமல் போக மாட்டோங்கிறாங்க. இவர் அதெல்லாம் இல்லை, முடியவே முடியாது அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் மாற்றி மாற்றி அவங்க பேசுறது, அதுக்குள்ளே அவங்க ஆர்குமெண்ட்டாக இருக்கிறது, ப்ளஸ் மீனா கண்ணெல்லாம் கலங்கிடுறது, எனக்கு தெரியாமல் கல்யாணத்தை பண்ணிட்டீங்களா, உன் புருஷன் கால் பண்ணுறான் கிளம்பி போமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு முத்து. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி அதெல்லாம் அந்த கல்யாணம் நடக்காது போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த பொண்ணையும் கூப்பிட்டுட்டு சீதா வந்து இப்போ முத்துவையும் கூப்பிட்டுட்டு சீதா மீனா மூணு பேருமே அங்கே வரப்போகிறாங்க. இது ஒரு பக்கம் நடக்க போகுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கமிஷனர்லாம் வந்துட்டாரு. ஸோ அவங்கெல்லாம் வந்து வரவேற்று கூட்டு வந்துட்டு இருக்காரு இப்போ இவருக்கு அந்த அருண். ஆனாலும் வந்து எந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க தான் ஆர்வமாக இருக்குன்னு பார்த்தா முத்து என்ன ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சிடுறாருன்னா, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, நான் வந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் கிளம்புறேன், இதுக்கப்புறம் உங்கள் வீட்டு விஷயத்த நான் வந்து கலந்துக்க மாட்டேன், உங்கள் வீட்டுக்கும் நான் வரமாட்டேன், நீயும் என் வீட்டு பக்கம் வராத அப்படின்னு மீனாட்ட சொல்லிடுறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.